திண்டுக்கல்லில் நடைபெற்ற கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற இணைப்பு சங்கங்களின் கூட்டத்தில் மாநில துணைத் தலைவராக திண்டுக்கல் ஜிடிஎன் கல்லூரி செயலர் ரத்தினம் அவர்களும், மாவட்ட தலைவராக கால்பந்து கழக செயலாளர் சண்முகம் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். திண்டுக்கல்லில் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட சங்கங்கள் இணைப்பு நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் பொன்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் மாவட்ட தலைவராக சண்முகமும் மாநில துணைத் தலைவராக ரத்தினம் ஆகிய இருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் கடந்த இரண்டு வருடங்களாக ரியல் எஸ்டேட் தொழில் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாகவும், இடங்கள் வாங்குவதற்கும் மனைகளாக பிரித்து விற்பனை செய்வதற்கும் மத்திய மாநில அரசுகள் போடப்பட்டுள்ள நிபந்தனைகளால் நிறைய சிக்கல்களை சந்திப்பதாக தெரிவித்தனர். பின்னர் வாரியத் தலைவர் பொன்குமார் செய்தியாளர் சந்திப்பில் கூறிய பொழுது, நாட்டில் கூட்டமைப்பு பணிகள் சரியாக இருக்கிறதோ அந்த நாட்டில் தொழில் வளம் பெறும், பொருளாதாரம் மேம்படும். இந்த தொழிலை மேம்படுத்துவது மாநில மத்திய அரசுகளினுடைய கடமை. மத்தியிலும் மாநிலத்திலும் கட்டுமானத்துறை தனி அமைச்சகத்தை உருவாக்க வேண்டும். ஜிஎஸ்டி வரியை அடியோடு குறைக்க வேண்டும், இல்லாவிட்டால் நீக்க வேண்டும். டோல்கேட் தமிழ்நாட்டில் இருந்து அடியோடு நீக்க வேண்டும். இந்த இரண்டும் தான் விலைவாசி ஏற்றத்திற்கு அடிப்படை காரணம். கட்டுமானத்துறையில் ஏற்பட்டிருக்கும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு மாநில அரசு தீர்வு கண்டிருக்கிறது. இன்னும் நிரந்தரமாக தீர்க்கப்படாத பல கோரிக்கைகள் இருக்கிறது. அதில் திமுக அரசு நிரந்தர தீர்வு அளிக்க வேண்டும் என தொழிலாளர் நல வாரிய தலைவர் பொன்குமார் தெரிவித்தார்.
மத்தியிலும் மாநிலத்திலும் இந்த துறைக்கு தனி அமைச்சகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது. ஜிஎஸ்டி வரியை அடியோடு குறைக்கணும், ஒழிக்கணும் அல்லது குறைக்கணும். டோல் தமிழ்நாட்டிலிருந்து அடியோடு நீக்கப்படணும். இந்த இரண்டும் தான் விலைவாசி ஏற்றத்திற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. வைரம், பிளாட்டினம், தங்கத்தை இறக்குமதி செய்வதற்கு ஒன்றிய அரசு வரியை குறைத்திருக்கிற பொழுது பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய கட்டுமான துறைக்கான ஜிஎஸ்டியை குறைக்க ஒன்றிய அரசு முன்வராதது வருத்தத்துக்குரியது. இந்த ஜிஎஸ்டியை கண்டிப்பாக மாற்றி அமைக்கணும். அதே போல இந்த கட்டுமான துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு மாநில அரசால் தீர்வு காணப்பட்டிருக்கிறது. இன்னும் நிரந்தரமாக தீர்க்கப்படாத பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம்.
அதில் ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்த அரசை கேட்டுக்கொள்கிறோம். பொறியாளர்களுக்கு கவுன்சில் அமைக்க வேண்டும் என்பது நீண்ட நெடிய நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கையையும் அரசு பரிசீலித்து, அது பரிசீலனை இருக்கிறது, கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை விரைந்து பொறியாளர்களுக்கான கவுன்சில் அமைக்கிற பொழுது தரமான பொறியாளர்கள் பொதுமக்களுக்கு கிடைப்பார்கள். அப்போ கட்டுமானம் என்பது உறுதிப்படுத்தப்படும். ஸோ இது எல்லாம் இன்றைக்கு இந்த கூட்டமைப்பினுடைய துணைத் தலைவராக திரு ரத்தினம் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர் தலைமையில் திண்டுக்கல் மாவட்டம் ஒரு புதிய எழுச்சி பெறும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இங்க கூட கூட்டத்தில் எல்லாரும் சொன்னாங்க, திண்டுக்கல்ல ஒன்று தொடங்கினால் அது தமிழ்நாட்டை எதிரொலிக்குன்னு.
கூட்டமைப்பின் தலைவராக சண்முகம் அவர்களும், செயலாளராக பாருக் அவர்களும், துணைச் செயலாளராக சண்முகவேல் தனபால் அவர்களும், பொருளாளராக சக்திவேல் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மேலும் துணைத் தலைவர்கள், இணைச் செயலாளர், துணைச் செயலாளர்கள் என பல்வேறு பொறுப்புகள் கூட்டமைப்புக்கு வந்திருந்த நபர்களுக்கு வழங்கப்பட்டன.